வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, உன்னப்பில் நாம் பறிச்ச தாமரைய புன்னை வனத்தினிலே பெடக்குயில் கூவையிலே உன்னுடைய வேதனைய நான் அறிஞ்சேன். எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே, கண்ணாயினை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே, நீண்ட தூரம் போன போதும் நீங்குமோ காதலே.
Oh my God, Amaran song பாடினா தேவர் மகன் சாங்கோடைய டியூன் வந்து மிக்ஸ் ஆகுதுங்க. இந்த மாதிரி நம்முடைய பிரெயின் வந்து திடீர்னு ஏதாவது ஒரு பாட்டை நமக்கு எடுத்து கொடுக்கும். கம்ப்யூட்டரை விட ரொம்ப வேகமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் வேலை செய்யக்கூடியது தான் மனுஷனுடைய மூளை. நம்ம உடல்ல இதயம் நல்லா இருக்கணும்னு நடையோ நட நடக்கிறோம், உடல் உறுப்புகள் நல்லா இருக்கணும்னு பயிற்சிகள் உடற்பயிற்சிகள்லாம் செய்கிறோம். ஆனால் யாராவது ஒருத்தர் மூளை நல்லா இருக்கணும், ஏதாவது ஒரு மருந்து சொல்லுங்க, நான் தினமும் எடுத்துக்கிறேன்னு கேட்டாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாரும் கேட்டதே இல்லைங்க. நம்ம மூளையை பற்றி கொஞ்சம் கூட அக்கறை எடுத்துக்கிறதே இல்லை. அப்படிதான் ஏதாவது மருந்து இருக்கா, அதை தினமும் எடுத்துக்கணுமான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. நீங்கள் எங்கேயும் போய் தேடி அலைய வேண்டாம். மூளைக்கு ஒரு மிகச்சிறந்த மருந்து தூக்கம் தாங்க. தினசரி இரவு நேரத்தில் பத்து மணிக்கு மேலே தயவு செய்து செல்போன் பார்க்காதீங்க. நல்ல இனிமையான பாடல்களை கேளுங்க, நல்ல விஷயங்களை மனசுக்குள்ள கொண்டு வாங்க. கெட்ட நெகட்டிவான எண்ணங்களை விட்டுட்டு நல்ல விஷயங்களை நினச்சிக்கிட்டு பத்து மணிக்கே உங்களுடைய கண்களுக்கு ஓய்வு கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல நிம்மதியான தூக்கம் வரும். இந்த தூக்கம் தாங்க உங்களுடைய மூளைக்கு மிகச்சிறந்த மருந்து. ஏன்னா நம்ம உடல்ல இருக்கிற அத்தனை உறுப்புகளுக்கும் எங்க மெயின் சுவிட்ச் பாக்ஸ் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூளை தான். அதை நீங்க கரெக்டாக வச்சுக்கிட்டாதான் மற்ற மிஷின் எல்லாம் ஒழுங்கா வேலை செய்யும்.
இன்னையிலிருந்து.
இருந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே தயவு செய்து ஃபோன் பார்க்காதீங்க. உங்க குழந்தைங்களுக்கும் அதே ரூல்ஸை நீங்க போடுங்க. அப்பதான் உங்களுடைய மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யும். இந்த மாதிரி வேற சாங் ஏதாவது பாடும் பொழுது அதுக்கு மேட்சா வேற டியூனை மேட்ச் பண்ணி கொடுக்கும்.